சோ சொல்ல வேண்டிய வார்த்தை ஒரு ஆற்றலுடன் சொல்லும் போது ஒரு வாட்டி சொல்லிட்டு விட்டுட்டாலே போதும், அவங்க அதை பத்தி யோசிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சோ அதுதான் எங்க ஹஸ்பண்ட் விஷயத்துல நடந்தது. சோ நான் எப்போ சொல்ல நிறுத்திட்டேனோ அப்போ அவர் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நான் சொ நான் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது இல்லையா, நான் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க கூடாது இல்லையா, நான் ச- நான் செஞ்சது தப்பு இல்லையா அப்படின்னு அவர் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நாமளே சொல்லிட்டே இருந்தா அவங்களுக்கு இவங்களுக்கு வேற வேலை இல்லை, எப்பவுமே இப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் நம்மள ஆஹ் தூரமா தூரமா போயிட்டே இருப்பாங்க. சோ நம்ம மௌனத்துல இருக்கும்போது நம்ம வார்த்தைகளுக்கு ஆற்றல் கிடைக்கும். அது நம்ம ஆஹ் தவறுன்னு ஆஹ் ப- இப்படி செ- செஞ்சிருக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. கண்டிப்பா ஒரு ஒய்ஃபா நான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும். ஆனா அது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும்ன்றது ரொம்ப முக்கியம்.